தமிழ் திரையுலக வரலாற்றில் மிகப்பெரிய நட்சத்திரங்களை ஒருவங்க தான் அஜித்குமார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தைந்தாம் ஆண்டு அவரது ஆசை திரைப்படம் அவருக்கு மகத்தான பாராட்டுகளையும் அங்கீகாரத்தையும் பெற்று தந்ததுன்னு சொல்லலாம். அமர்க்களம், முகவரி, சிட்டிசன், வில்லன், பூவெல்லாம் உன்வாசம், வரலாறு, பில்லா, மங்காத்தா, ஆரம்பம், வீரம் மற்றும் என்னை அறிந்தால் போன்ற படங்களை நடித்து தமிழ் சினிமாவில் தனது கால் தடத்தை பதித்திருக்காரு அஜித்குமார். ஃபோர்ப்ஸ் இந்தியாவின் அறிக்கையின்படி இந்தியாவில் அதிக சம்பளம் வாங்கும் நடிகர்களில் அஜித் ஒருவராக இருக்கிறார். ஏன்னா அவர் ஒரு படத்துக்கு நூற்றி ஐந்து கோடி சம்பளம் வாங்குறாராம். அஜித்குமார் நடிகர் மட்டுமில்லாமல் ஒரு தொழில்முறை ஸ்போர்ட்ஸ் கார் பந்தய வீரரும் ஆவார். சர்வதேச அரங்குகள் மற்றும் ஃபார்முலா ஒன் சாம்பியன்ஷிப் போட்டிகளில் பங்கேற்று சில இந்தியர்களில் அஜித்தும் ஒருவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு சினிமாவில் அறிமுகமானாங்க நடிகை ஷாலினி. அறிமுகம் இல்லாதவர்களுக்கு ஷாலினி பேபி ஷாலினி என்ற புனைப்பெயரால் பிரபலமானாங்கன்னு சொல்லலாம். இளம் பெண்கள் ஷாலினியின் கேரக்டரை போலவே தலைமுடியை ஸ்டைல் செய்ய தொடங்கினாங்க. அது அவருக்கு பேபி ஷாலினி என்று பட்டம் பெற்றது. அஜித்குமாரும் ஷாலினியும் எப்படி காதலித்தார்கள் என்று முக்கியமான ஒரு கதையாகும். இன்றளவும் அஜித்தும் ஷாலினியும் தங்கள் திருமண வாழ்க்கையை தனிப்பட்ட முறையில் வைத்திருக்க விரும்புகிறாங்க. தங்கள் குழந்தைகளை பற்றி பொதுவில் பேசுவதை தவிர்க்கிறாங்க. இவர்களை திருமணம் பற்றி பேசுகிற ரெண்டாயிரம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி அஜித்துக்கும் ஷாலினிக்கும் திருமணம் நடந்தது. அஜித் வந்து பார்த்தீங்கன்னா இந்து பிராமண குடும்பத்தை சேர்ந்தவர் என்பதாலும் ஷாலினி ஒரு புரொட்டஸ்டன்ட் கிறிஸ்தவர் என்பதாலும் இது மதங்களுக்கிடையே வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் நடைபெற்றது. அஜித்குமார் ஷாலினி இணையருக்கு அனோஸ்கா என்ற பெண் பிறந்திருக்காங்க. பிறகு பிறந்த மகனுக்கு தான் ஆத்விக் அப்படின்னு சொல்லி பெயரும் வச்சிருக்காங்க. இந்த குடும்பத்தை அவ்வப்போது அவர்களின் குடும்ப படங்களை விடுமுறைகள் அல்லது பார்ட்டிகள் இருந்து பார்க்கிறோம். ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அஜித்குமார் தனது காதல் கதை மற்றும் ஷாலினியுடனான திருமணம் பற்றிய ஒரு சுவாரஸ்யமான கதையை பகிர்ந்து கொண்டார். இது தொடர்பாக பேசிய நம்ம தல அஜித் ஷாலினியுடன் முதல் முறையாக அமர்க்களம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது வருஷம் வந்த படத்தில் பணிபுரிந்ததாகவும் அப்போதுதான் அவர்கள் காதலித்ததாகவும் சொல்லப்படுது. ஷாலினியின் அழகையும் கருணையும் கண்டு வியந்த அஜித் இது தனக்கு முதல் பார்வையில் காதல் தருணம் என்று மேலும் பகிர்ந்திருக்காரு. மேலும் அஜித்குமார் அவர்கள் ஒரு காட்சி படமாக்கும் போது தவறுதலாக ஷாலினியின் மணிக்கட்டை வெட்டிவிட்டதாகவும் ஆனால் இருவருக்கும் அது முற்றிலும் தெரியாது என்றும் அஜித்குமார் வெளியிட்டிருக்கார். அவரது நரம்புகளில் ரத்தம் வழிய தொடங்கிய போதுதான் அவர் தனது மணிக்கட்டை வெட்டியதை மேலும் உணர்ந்ததாக நடிகர் மேலும் அஜித் வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ஷாலினி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருக்காங்க. இதை சேர்க்கும் போது அஜித் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுருக்காரு ஷாலினி முன்னாடி. அதை பார்த்தா ஷாலினி என்ன இவ்வளோ கேரிங்காக இருக்காருன்னு சொல்லி அவர் மேலே காதல் வயப்பட்டிருக்காங்க. ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஏழு வருஷம் காதலிச்சிருக்காங்க. காதலிச்சுட்டு அஜித்தும் ஷாலினியும் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் செய்து கொண்டு இப்போ சந்தோஷமாக வந்துட்டு இருக்காங்க. ஷாலினி அதுக்கப்புறம் பெருசாக எந்த படமும் பண்ணல. எப்படி சூர்யா வந்து ஜோதிகாக வந்து ஹெல்ப் பண்ணி ப்ரொமோட் பண்ணி நீங்கள் படம் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்களை என்கரேஜ் பண்ணாங்களோ அந்த மாதிரி தல அஜித் பண்ணலன்னு சொல்லலாம். ஆனால் ஒருவேளை ஷாலினிக்கு வந்து நடிக்கிற ஆசை இருந்தால் கண்டிப்பாக படத்தில் நடிப்பேன்னு சொல்லி இப்போ கூட பேட்டியில் சொல்லிட்டு இருக்காங்க. தல அஜித்தை பொறுத்த வரைக்கும் சினிமா துறையை தாண்டி இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் கார் ஓட்டுறது, உலகம் ஃபுல்லாக சுற்றுறது அப்படின்ற எண்ணங்களை தான் ஓடிட்டுருக்காரு. ஒரு பக்கம் இது வந்து அவருக்கு சந்தோஷமான விஷயங்களா இருந்தாலுமே அவர் நம்பி பணம் போடுற ப்ரொடியூசருக்கு இது மிகப்பெரிய காண்டான விஷயம்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ விடாமுயற்சி படம் அப்படியே ஸ்டாப் பண்ணி நிற்குது. அடுத்து ஒரு படமும் கம்மிட்டாக இருக்கா தல அஜித். இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.